பாலஸ்தீனுடைய அந்த இஷ்யூ வந்த உடனே என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான்னு தெரியும். இது ஒரு ஸ்டோரி. இப்போ மெயின் மேட்டருக்கு வருவோம். என்ன விஷயம்னா, சைனாவும் உலக வங்கியிலேருந்து வெளியே போகுது. சைனாவும் உலக வங்கியிலேருந்து போய் சைனாவும் ரஷ்யாவும் இது பண்ணிக்குது, பிஸ்னஸ் பண்ணுது. அதே மாதிரி சைனாவும் யூரோப்பும் பிஸ்னஸ் பண்ணுது. அதிகமான சரக்குகள் சைனா அடிமையாக இருந்துச்சு. ஆப்பிள் ஃபோன்ல இருந்து எல்லாமே எங்கே தயாரிச்சிட்டு இருந்தாங்க? சைனால தான் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. அமெரிக்காவுடைய அந்த பொருளாதாரத்துக்கு இதுக்கு கீழே தான் அவங்க இருந்தாங்க. அவங்களுடைய அந்த பொருளாதார ஸ்ட்ராட்டஜி பாலிசிஸ் எல்லாம் மாற்றிட்டு சைனா மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துருச்சு. அவங்க ஜாப் ஆர்டர்லாம் கொடுக்க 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 சைனா அசுரத்தனமாக வளர்ந்துருச்சு. இப்போ சைனா என்ன பண்ணிருச்சு, வேர்ல்டு பாலிடிக்ஸில் சைனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. சைனா என்ன பண்ணுச்சு, ஆப்பிரிக்காவில் சைனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது. இலங்கையை யார் வாங்கிட்டா? சைனா ரேட்டு கொடுத்து வாங்கிருச்சு. எல்லா பக்கமும் வாங்கினதுனால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா விட்டா ஒவ்வொரு நாடா நம்ம கையிலேருந்து பிச்சுட்டு போயிடும். நமக்கு அடிமை ஃபிரௌன் இருக்கான்ல, ஃபிரௌன் இருந்து பனி இஸ்ராயல் போயிட்டா அப்புறம் பிரமிடு நானும் நீங்க தான் உட்காந்து கட்டணும். புரியுதா இல்லையா? அப்போ ஃபிரௌன் வந்து என்ன சொன்னான், மூசா நபி சொன்னாங்க, என் அடிமைகளை விட்டுரு அப்படின்னா இவன் விட்டானா? இவனை பஞ்சாயத்தே கிடையாது. மூசா நபிக்கும் ஃபிரௌனுக்கும் ஆக்சுவலாக பார்க்க போனா பஞ்சாயத்தே கிடையாது. பனி இஸ்ராயல்களை விட்டுருந்தானா பிரச்சனை இல்லை. ஆனால் விட மாட்டேம்மா. இன்னைக்கும் இருப்பாங்கல்ல அந்த மேல் ஜாதிக்காரங்க கீழ் ஜாதிக்காரங்களை நசுக்கி வச்சிருப்பாங்க. அவங்கள விட்டுருப்பான், நாங்கள் கவனம் எடுத்து அவங்கள வளர்த்திக்கிறோம்னு விட மாட்டாங்க. ஏன்னா அந்த மேல் ஜாதிக்காரனுக்கு அவன் செப்பல் போடாதது பிரச்சனை கிடையாது, இவன் போடக்கூடாது. இவன் செப்பல் போட்டால் அடிக்கிறானா, நீ எப்படா செருப்பு போடலாம்? அவன் தெருவில் போடலாம்ல, நீ எங்கேயுமே செருப்பு போடக்கூடாது, நீ எங்கேயுமே சொக்கா போடக்கூடாது, நீ எங்கேயுமே உட்காந்து பேசக்கூடாது, நீ எங்கேயுமே தோல்ல துண்டு போடக்கூடாது. இப்படி அவன் அந்த அடக்குமுறை புத்தி இருக்குல்ல, இந்த புத்தி அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அப்ப இது மாதிரி இப்ப இவங்க என்ன வந்துட்டாங்கன்னா, இவங்க சொந்தமா எப்படி பொருளாதாரத்தை வளர்க்கலாம்னு சொல்லிட்டு இப்ப போன வாரம் நேட்டோ, அந்த செத்து போன நேட்டோ 1992 அவங்க அமர்த்தி போனாங்களே, அந்த நேட்டோவுடைய மீட்டிங்கு நடத்தினான். இப்போ மீட்டிங் நடத்தி அதில் யார் போனா, நம்ம இஸ்லாமிய போராளி யாரு, தையப் உர்துகன்.
Nous allons maintenant prendre la photo de famille pour le sommet de l'OTAN 2021. Mesdames, Messieurs, turn and watch the digital tower for a virtual journey to NATO 2030.
அவன் அதாவது அவர் தான் முஸ்லீம்கள், அதாவது அலி சொல்லுவாங்கல்ல, உமர்லின்னு சொல்லுவாங்கல்ல, என்னுடைய சகோதரனை என் கையில கொடுங்க, அலியுடைய சகோதரனை அலி கையில கொடுங்க, எங்க கையாலே நாங்க அறுக்கிறோன்ட்டு. அது மாதிரி நேட்டோல இவன் இருக்கிறான், முஸ்லீம்கள் அறுக்கிறதுக்கு துருக்கி என் கையால கொடுங்க நான் அறுக்கிறேம்மா. இப்ப கூட கேட்டாங்க, துருக்கி என்ன பண்ணாங்க ஆப்கானிஸ்தான்ல, நேட்டோ வேணா வெளியே போயிடட்டும், நான் வேணா உங்க சேஃப்டிக்கு இங்கே இருக்கிறேன் அப்படின்னா மூடிட்டு போன்ட்டாங்க. நீ இங்க இருக்காத, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், நீயும் சேர்ந்தாண்டா எங்க கூட அடிச்சுட்டு இங்க கூட இருந்துக்கிட்டு இப்போ வந்து இஸ்லாமிய வேஷம் போடுறியா, கிளம்பட நாய அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. இப்போ இந்த சைத்தானையும் புரிஞ்சுக்கணும். இப்போ அதனால தான் இந்த எர்த்துகள்லாம் விட்டு முஸ்லீம் ஹீரோ நாங்க, அதனால அது அமெரிக்கா ஃபண்டட் தானே, அதனால 400 எபிசோடு 500 எபிசோடு போய் உலகம் பூரா பரப்பி அதை வந்து துருக்கியை வந்து ஹீரோவாக்க பார்க்குறாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நேட்டோடைய அந்த மீட்டிங் நடத்துனாங்க. மீட்டிங்ல அவங்க ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்றாங்க. என்ன அப்படின்னா, ரஷ்யாவும் சைனாவும் நமக்கு எதிரிகள். இதுக்கு முன்னாடி இது அந்த வார்த்தையை அவங்க பேசினதே கிடையாது. என்ன சொல்றாங்க, சைனாவை பார்த்துட்டு சிஸ்டமிக் சேலஞ்ச். நீங்க கூகுள் அடிச்சு பாருங்க, சைனா is systemic challenge. எங்களுடைய தீனுக்கு சேலஞ்ச் பண்ணிட்டாங்க இவங்க. நாங்க ஒரு தீன் வச்சிருக்கோம், இந்த தீனுக்கு இவங்க சேலஞ்ச் பண்ணிட்டாங்க, இவங்களை ஒழிக்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம், இது ஒரு சேலஞ்ச் பண்ணிட்டாங்களா. இந்த நேட்டோ அமைப்புகள் இருக்குல்ல, இவங்க எல்லாருக்குமே நஷ்டம் சைனா தலை தூக்கிச்சுன்னா. இப்ப இந்த நேட்டோவுக்குள்ளே என்ன ஆகி போச்சு, சில பேர் கூட சைனாவுக்கு லிங்க் இருக்கு, அதனால ஒருமித்த கருத்து ஏற்படல. இது ஒரு கசமுசா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனாலும் இப்படியே சைனா வளர்ந்துச்சு போச்சுன்னா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு இப்போ நேட்டோவில் பல கண்டிஷன் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, இந்த உறுப்பு நாடுகள் இருக்கு, உறுப்பினர் நாடுகள். இந்த நாடுகள்ல ஒரு நாடு மேல தாக்குதல் யாராவது தொடுத்தா, இந்த 10 நாடு 20 நாடுன்னு வச்சுக்குவோம், அந்த 20 நாட்டுல ஒரு நாட்டுல அடிச்சா 20 பேர் மேலேயும் கை வச்சதா சமம். புரியுதா இல்லையா? இப்ப ரசூலோட இந்த மீசாக்கே மதீனா மாதிரி இருக்கா? அப்ப எங்க அதாவது இந்த ஹுதைபியா ஒப்பந்தத்திலையும் வரும்ல, என் கூட்டாளி மேல அடிச்சேன்னா என்னையும் அடிச்சதா சமம் அப்படின்ட்டு, அதுல தானே மக்கா வெற்றியே நடக்கும். அப்ப அந்த அடிப்படையில் இவங்க என்ன சொல்றாங்க, இப்படி ஒரு ஷரத்து இருந்தது. அந்த அடிப்படையில் தான் அமெரிக்காவுடைய ட்வின் டவர் இடிக்கப்பட்டது. அந்த கண்டிஷனை வச்சு தான் என்ன பண்ணாங்க, நேட்டோ ஃபுல்லாவும் போய் ஆப்கானிஸ்தான்ல அடிச்சது. இப்போ அதுல வந்து ஒரு கண்டிஷன் ஆட் பண்ணிக்கிறாங்க. என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைபர் அட்டாக் இருக்குல்ல, சைபர் அட்டாக் அதாவது தொழில்நுட்ப தாக்குதல், அந்த தாக்குதலும் தாக்குதலாக கருதப்படும். எப்படி இப்ப பழிப்பு, இப்ப வந்து இந்த சைனா தான் இது பரப்பி விடுது அப்படின்னு சொல்லி எதுக்காக சொல்லிட்டு இருக்கிறான் இப்போ அமெரிக்கா இவங்கெல்லாம். அப்போ WHO எடுத்தீங்கன்னா அவங்கெல்லாம் அவங்க வாங்கிட்டாங்க. ஏ உனக்கு எவ்வளோடா காசு வேணும், அமெரிக்கா கொடுக்குற காசு ஏன் நான் கொடுக்குறேன்டா காசு, ஏன் சார்பா நீ கூவிட்டு போடான்ட்டான். யாரு சைனா, உனக்கு என்ன பிச்சை காசு நான் தரேன்டா ஃபண்டு அப்படின்ட்டான். அதனால WHO என்ன பண்ணுச்சு, சைனா தான் பரப்பி விட்டுச்சுங்கிறது சொல்ல மாட்டேங்குது. ஃபண்ட் அவனா இவன் சொல்லிட்டான்ல ட்ரம்ப், உனக்கு நான் காசே தரமாட்டேன்ட்டு. அவன் சொல்ல வைக்கணும்னா சைனா தான் பரப்பி விட்டுச்சுன்னா அப்போ மனிதர்கள் எல்லாத்தையும் சிரமம் வந்துட்டாங்களா, கடை திறக்க முடியாம மாஸ்க் திறக்க முடியாம. இப்போ மனித குல எதிரி யாரு, சைனா. அப்போ சைனாவை அடிக்கிறது நம்ம மேல கடமை இல்லையா? எப்படி அமெரிக்கா அந்த அந்த கிரியேட் பண்ணுது சுச்சுவேஷன், நீ அடிங்கிறான். சைனா அடிச்சிங்கன்னா கஹப் சூரா நடக்கும். பாசன் சரிதான். அவன் எவ்வளோ என்னென்ன வச்சிருக்கான் தெரியுமா? எல்லாரும் வச்சிருக்காங்க. இப்போ சைனாவை அடிச்சிங்கன்னா அடுத்து நடக்கிற போர் ரொம்ப கொடூரமாக இருக்கும். அப்போ சைனாவை அடிச்சிங்கன்னா ரஷ்யா வருவான். அப்போ ரஷ்யாவுடைய கூட்டாளி யார்? ஈரான். ஈரான் வருவான். ஆள் ஆளுக்கு இங்கே ஒரு டீம் வந்து செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு இஷ்யூவில் போயிட்டு இருக்கு. இப்போ இவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இது டிக்ளேர் பண்ணது போருக்கு டிக்ளேர் பண்ணது சமம். இப்போ இவங்க என்ன தேடிட்டு இருக்காங்கன்னா ஒரு சாக்கு. இப்போ என்ன தேடிட்டு இருக்காங்க? ஒரு சாக்கு, ஒரு ஃபால்ஸ் இப்போ தேவைப்படும். இப்போ என்ன தேவைப்படும்? ஒரு ட்வின் டவர் தேவைப்படும். ஒரு ட்வின் டவர் காமிச்சிட்டாங்கன்னா அடுத்தது பிஸ்மில்லா பண்ணிடுவாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்த படைகள் போகுதுல, எங்கே போகுது? இவங்களுக்கு வேற பொழப்பே தெரியாத. எங்கே போகிறாங்க தெரியுமா? சவுத் சைனா சீக்கு போகிறாங்க. இவங்க அமெரிக்கா மெயினாக வச்சுக்கிறது என்ன தெரியுமா? போர் கப்பல் தான். போர் விமானங்களோட அமெரிக்காவுடைய ராணுவம் எது ஸ்ட்ராங்கு? நேவி தான் ஸ்ட்ராங்கு. தரைப்படையை விட வான்படையை விட அமெரிக்காவுடைய நேவி தான் ஸ்ட்ராங்கு. அப்போ அந்த கப்பல்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? கொண்டு போய் சைனாவோட அந்த 200 கிலோமீட்டர் தான், ஒரு நாட்டுடைய கடற்கரையிலேருந்து 200 கிலோமீட்டர் தான் அவங்களுடைய கணக்கு. அதுதான் சைனா. 200 கிலோமீட்டர் தாண்டிடுச்சுன்னா அது சைனா கிடையாது, இன்டர்நேஷனல் பார்டர். அப்போ இன்டர்நேஷனல் பார்டரில் கொண்டு போய் நிறுத்தி வச்சுட்டானுங்க. அப்புறம் அங்கே ஒரு குட்டி தீவு இருக்கும், அதை வாங்கிக்குவானுங்க. அது யாருதுனே தெரியாது, குட்டி தீவு இருக்கும். அந்த தீவு வாங்கி அங்கே ராணுவத்தை வச்சிருவான். அப்போ அந்த தீவுலேருந்து 200 கிலோமீட்டர் அளப்பான். புரியுதா இல்லையா? அந்த தீவுலேருந்து 200 கிலோமீட்டர் அளப்பி இங்கேருந்து இது வரைக்கும் எங்களுதுமா இப்படி வச்சுட்டு இங்கேருந்து இது வரைக்கும் எங்களுதுமா. அடுத்து இப்போ ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. எங்க தெரியுமா? பூமியுடைய மேற்பரப்பு இருக்கு ஆர்டிக், அந்த தென் துருவம் வட துருவம் இல்ல, அந்த ஆர்டிக் துருவம் ஒன்று இருக்கு. அந்த இடத்துல பனிப்பாறைகள் ஆயிரக்கணக்கான வருஷமா அது அப்படியே இருந்துச்சு. அல்லாஹ் இப்போ என்ன பண்ணி விட்டான்? உருக்கி விட்டான். உருக்கி விட்டதுல என்ன ஆகி போச்சு? புதுசா ஒரு வழி பிறந்திருக்கு, புதுசா ஒரு ரூட்டு பிறந்திருக்கு. அந்த ரூட்ல சைனால இருந்து யூரோப்புக்கு சரக்கு போறது பல ஆயிரம் கிலோமீட்டர் மீதி ஆகுது. அந்த ரூட்டு ஃபுல்லா யார் கடற்கரை வருது தெரியுமா? ரஷ்யாவோட கடற்கரைக்கு வருது. அதெல்லாம் சொல்றேன், நல்லா ஏற்படுத்தி விடுவான், அந்த போர்ல தள்ளி விடுவான்ட்டு. அங்க அமெரிக்காவுக்கு இடமே கிடையாது. ஏன்னா மேல அமெரிக்கா இல்லை. அதனால அமெரிக்கா என்ன பண்ணான், அந்த காலத்திலே ஒரு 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 சைட் ஒன்று வாங்கி போட்டான், அலாஸ்கான்ட்டு. எங்க அந்த இடத்துல ஒன்று வாங்கி போட்டான். அந்த இடத்துல அவன் வாங்கி போட்டு வச்சிருக்கான். அதுல அவனுக்கு ஒரு சின்ன துண்டு அவனுக்கு இருக்கு, அவனுக்கு ஒரு ஃபிளாட் இருக்கு. நானும் அந்த வழியா வர்றேங்க போறேங்கம்மா. இப்ப ரஷ்யாவும் சைனாவும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரூட்டை ஓபன் பண்ணி விட்றோன்ட்டான். அப்ப அந்த ரூட்டு ஓபன் பண்ண என்ன ஆயிரும்? சூயஸ் கால்வாய் இருக்குல்ல, அது வேஸ்டா போயிடும். சூயஸ் கால்வாய் வேஸ்டா போயிடும். யூரோப்ல தான் சொன்னேன்ல, அந்த பணக்கார குழந்தைங்களுக்கு உற்பத்தி ஒன்றும் பண்ண தெரியாது. இங்க இருந்து அவன் அந்த பேப்பர் ரோல், டிஷ்யூ பேப்பர் கூட இங்க இருந்து தான் போகணும். அவங்க கழுவுணும்னா கூட எங்க இருந்து போகணும்? இங்க இருந்து தான் சரக்கு போகணும். திங்கருன்னா கூட இங்க இருந்து தான் சரக்கு போகணும். சைனால தான் மனித வளம் அதிகமா இருக்கு. அப்போ ஃபுல்லா அவங்க காசு கொடுத்து அங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு இங்க இருந்து வாங்கினா சீப்பு. எங்க இருந்து? இப்போ இந்த ரூட் வழியா வாங்கினா சீப்பு. இந்த ரூட் இப்போ ஓபன் பண்ணிட்டான். யாரு? ரஷ்யா வந்து பண்ணிட்டான். அவன் ஐஸ் இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதுக்கு அவன் கப்பல் தயார் பண்ணி டெக்னாலஜியில் டெவலப் பண்ணிட்டான். ஐஸ் பிரேக்கர்னு ஒரு கப்பல், எல்லாம் அடிச்சு பாருங்க, யூடியூப்லேயே இருக்கு.
ஐஸ் பிரேக்கர் கப்பல் வச்சுக்கிட்டான், அடிச்சு அவன் போறான். அவன் என்ன சொல்றான், உன் கப்பல் அனுப்பு, என் முன்னாடி இந்த ஒரு கப்பல் போகும், ஐஸ் பிரேக் கப்பல் போகும், நான் கூட்டிட்டு போய் அது வரைக்கும் விடுறேன். இங்க இருந்து இவன் வரணும்னு வச்சுங்க, இப்போ சைனால துறைமுகத்துக்கு பணம் கட்டணும், இந்தியாவுடைய துறைமுகம் வழியா வரணும், அதுக்கு பணம் கட்டணும். அப்ப அந்த சேது சமுத்திரம் போட்டாங்கல்ல, அது இல்லாம ஸ்ரீலங்காவுக்கு பணம் கட்டணும், அங்க போனீங்கன்னா அரபு தீபகற்பத்துக்கு பணம் கட்டணும், சூயஸ் கால்வாய்க்கு பணம் கட்டணும், அங்க இருந்து துருக்கிக்கு பணம் கட்டணும், அங்க இருந்து யூரோப்புக்கு பணம் கட்டணும். இங்க போறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 10-15 டோல்னு வச்சுங்களேன். இங்க இருந்து போனா ஒரே ஒரு டோலு யாருக்கு? ரஷ்யாவுக்கு. இப்ப ரஷ்யா என்னங்கிறான், நான் வந்துட்டேன் அப்படிங்கிறான். ரஷ்யா இப்போ பாத்தீங்கன்னா ஏவுகணை பாத்தீங்கன்னா இந்த அணு ஆயுதத்துடைய அந்த ஏவுகணை இருக்குல்ல, அது யார் அதிகமாக வச்சிருக்கானோ அவன் தான் பெரிய ஆள். அமெரிக்காவில் வச்சிருக்கு 6000 பக்கமாக வச்சிருக்கு, ரஷ்யா 9000 பக்கமாக வச்சிருக்கு. அதான் சொன்னேன், இவங்கெல்லாம் வேற பக்கம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க வேற மாதிரி போயிட்டாங்க. இவன் லெவலில் போய் போய் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இது மாதிரி இவங்க பவர்ஃபுல்லாக வந்து நிற்கிறாங்க. இந்த ஆர்டிக் பிரச்சனை ஒன்று, பொருளாதாரம் இவங்க உலக வங்கியிலேருந்து வெளியே இருந்து இவ்வளோ பெரிய பொருளாதாரம் பில்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்னங்கிறாங்க, எங்க கூட சேர வர்றவங்க தாராளமாக வரலாம், நீங்க எதுக்குங்க அமெரிக்காவை சார்ந்திருக்கீங்க, நாங்களே பெரிய ஆளுங்க, உங்களுக்கு என்ன பெட்ரோலா தேவை, பெட்ரோல் நான் தரேங்கிறேன். இப்போ இந்த ஆர்டிக் மேலே இருக்குல்ல, அங்கேயும் பெட்ரோல் இருக்கு. அமெரிக்கா என்னம்மா, அரபு நாடுகள் என் சார்பாக உங்களுக்கு பெட்ரோல் கொடுக்காதும்மா. அப்போ இந்த இடத்துல என்ன பண்றான், இவன் பெட்ரோல் கொடுக்கலன்னு நான் தர்றேன். யாரு? ரஷ்யா என்னங்கிறான், நான் பெட்ரோல் தரேன், இங்கேயே பெட்ரோல் வந்துருச்சுங்கிறான். இப்படி இப்படி ஒரு இஷ்யூ ஆனதுனால இப்போ என்ன ஆயிடுச்சு, உலகம் மறுபடியும் 100 வருடங்களுக்கு பிறகு ரெண்டு எதிர் எதிர் சக்தியா நிக்குது. இது வந்து போர்ல கொண்டு போய் முடியும். இந்த போர் மிடில் ஈஸ்ட்ல மையமா வச்சும் முடியும். இந்த போர் இனி எப்படி போர் பயன்படுத்தப்படும்? சாதாரண ஆயுதங்கள் பயன்படுத்தப்படாது, அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும். அப்ப இதுல வந்து எந்த அளவுக்கு ஆயிப்போச்சுன்னா, இப்பயே ரஷ்யா வந்துட்டு உக்ரைன்ல இருந்து ஒரு ஏவுகணை அடிச்சாங்க. இவெல்லாம் அடிக்கும் போது ரஷ்யா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான், அடுத்த தடவை நீங்க ஒரு சும்மா ஏதோ ஒரு சாதாரணமா ஒரு கல்லு விட்டீங்கன்னா கூட நான் திருப்பி அடிக்கிறது அணு ஆயுத பேலிஸ்டிக் மிசைல் அனுப்பிடுவேன்ட்டான். அவன் என்ன சொல்லிட்டான், நான் சாதா மிசைல்லாம் அனுப்ப மாட்டேன்ப்பா, நீ சாதா மிசைல் அடிப்ப, நீ வந்து வெறும் வெடி மருந்து அனுப்புவ, நான் அனுப்புறது ரிட்டர்ன் அனுப்புறது என்ன அனுப்புவேன், பேலிஸ்டிக் மிசைல் அனுப்புவேன்ட்டான். பேலிஸ்டிக் மிசைல்னா அதுதான் அணு ஆயுதத்தை வந்துடுறது, அது போட்டதுன்னா அவ்வளவுதான். அப்போ ஒரு இவங்க இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அதுக்காக தான் இப்போ கூப்பிட்டு ரஷ்யா கூட புட்டின் கூட கூப்பிட்டு சண்டை பேச்சுவார்த்தை, என்ன நடந்தாலும் நாம ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது சொல்றான். யாரு? பைடன். நம்ம ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது அப்படின்னா. இப்போ இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையில கூட எப்படி ரெண்டு அதிபர்களும் சேர்த்து அது கை குலுக்குவாங்க தெரியுமா, இப்படி குலுக்கிட்டே இருப்பாங்க ரொம்ப நேரம் மீடியாவுக்கு குலுக்கிட்டு அப்புறம் இவன் ஒரு மைக் வச்சுக்குவான், இவன் ஒரு மைக் வச்சுக்குவான், ரெண்டு பேரும் கூட்டறிக்கை கொடுப்பான். இந்த சந்திப்புக்கே என்ன சொல்லிட்டான், கூட்டறிக்கை கிடையாதுன்ட்டான் முதல்லயே. யார் சொல்லிட்டாங்க, நானும் இவங்க கூடலாம் பேச மாட்டாங்க அப்படின்ட்டான், இவங்க கூடலாம் நான் பேச மாட்டேங்க அப்படின்னு. ஆனால் ரெண்டு பேரும் சந்திப்பு நடந்துச்சு. சந்திப்பு நடந்ததுக்கப்புறம் புட்டின்னு சொல்லிட்டான், மீடியா வந்து புகழ்ந்து தள்ளுற அளவுக்கெல்லாம் இந்த ஜோ பைடன் வர்த்து கிடையாதுன்ட்டான், மீடியா காட்டுற அளவுக்கு இவன் வீரம் கிடையாது அப்படின்ட்டான். இவங்க கூட நடந்த